போகுதா? ஆமாம், போகுதுப்பா. ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
என் சின்ன குட்டி. மைனா டிவின்னு ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதுலேயும் பார்த்தாக்க நாம் வந்து தெருக்கூத்து, திருவிழா, ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளை தான் நாம் அதில் போட போகிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதான் சின்ன குட்டி.
Hi friends, bye.
எங்களுக்கு லைவ்லாம் போட தெரியாது உண்மையாலுமே. ஏதோ இது அப்படி இப்படி யாராவது மற்றவங்க சொல்கிறத வச்சு தான் கற்றுக்குறோம் நாங்கள். நமக்கு லைவ் போடுறது இதெல்லாம் எதுவும் பெருசாக தெரியாது. அப்படி ஒரு அறிவாளி இல்லை. என் சின்ன குட்டி தான் ஐடியா கொடுத்தது. என் தங்கம் தான் போட சொல்லுச்சு. போடு பாருங்கப்பா வரும் அப்படின்னு சொல்லுச்சு. இதான் என் செல்லக்குட்டி. 2 செல்லம் இருக்குது, இது சின்ன செல்லம். சரிங்களா? Okay, bye. இப்போ எப்படி தான் க்ளோஸ் பண்ணுறது? ம்.